Hi friends, welcome to shivya times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த வருஷம் நம்ம வீட்டு போகி பண்டிகை கொண்டாட்டத்தை பத்தி பார்க்க போறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுமையா பாருங்க. நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிட்டு அதுல ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு இந்த வருஷத்தோட மார்கழி மாசத்தோட கடைசி நாள், அதாவது இன்னைக்கு போகி திருநாள். போகி திருநாள் கொண்டாடுறதுக்காக அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் சேகரிக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்க ஃபாரஸ்ட்டுக்கு போயிட்டு இருக்கோம். என்னோட பையன்கிட்ட வாடா தம்பி நம்ம ஃபாரஸ்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவனும் பயங்கர குசியாக கிளம்பிட்டான். அவனோட சைக்கிளில் ஏறி உக்காந்துக்கிட்டு தள்ளுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதனால அவனை கூட்டிக்கிட்டே நாங்கள் கிளம்பிட்டோம். நேற்று என்னுடைய தங்கச்சி பொண்ணு பொங்கலுக்காக ஊர்ல இருந்து வந்திருந்தா. அவளும் ஜாலியாக என் பையனோட கிளம்பிட்டா. போகிற வழியிலேயே எங்கள் சித்தப்பாவோட தோட்டம் இருந்தது. எங்கள் சித்தப்பா இந்த வருஷம் மிளகாய் பயிரிட்டு இருக்காங்க. மிளகாய் செடியில் இப்போ நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குதுங்கிறதுனால மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மருந்து கலந்த தண்ணியை அந்த அக்கா குடத்தில் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. மிளகாய் செடியில் பொறுத்த வரைக்கும் முருவுளி அப்படின்னு ஒரு நோய் சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா இந்த இலையெல்லாம் அப்படியே சுருண்டு சுருண்டு போகிறத தான் முருவுளின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நோய் தாக்குதல் மிளகாய் செடியில் வந்துருச்சுன்னா அதை கட்டுப்படுத்துறது ரொம்பவே கஷ்டம். அப்படி நோய் வந்துருச்சுன்னா மிளகாய் சாகுபடி ரொம்பவே குறைஞ்சிடும். மிளகாயோடைய காய்ப்பு திறனும் ரொம்பவே குறைஞ்சிடும். அதனால் இந்த நோய் ஆரம்பித்த உடனே மருந்து அடித்து இதை நம்ம கட்டுப்படுத்தி ஆகணும். அந்த வேலை தான் இன்றைக்கி எங்கள் சித்தப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி செடிக்கு மருந்து அடிக்கிற வேலை எங்கள் சித்தப்பா தான் பண்ணுவாங்க. கூலி ஆட்களை விட மாட்டாங்க. ஏன்னா அவங்கள விட்டு மருந்து அடித்தோம்னா சரியானபடி அடிக்கிறதில்ல அப்படிங்கிறதுனால எங்கள் சித்தப்பாவே தான் மருந்து அடிப்பாங்க. மருந்து கலந்த தண்ணியை டேங்க் ஃபுல்லாக நிரப்பினதுக்கப்புறம் வரப்பு மேலே உட்காந்துருந்த சித்தப்பா டேங்கோட அப்படியே எந்திரிச்சிட்டாங்க. இப்போ மருந்தடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. சித்தப்பா மருந்து அடிக்கிறத நாங்கள் கொஞ்சம் நேரம் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்த வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பிட்டோம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் ஃபாரஸ்ட். இந்த ஃபாரஸ்ட் எங்கள் வீட்டுக்கு ரொம்பவே பக்கத்தில் தான் இருக்குது. அதாவது ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இது ரொம்பவே பெரிய ஃபாரஸ்ட் நண்பர்களே. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போக போக போயிட்டே தான் இருக்கும். உள்ளே நிறைய மரங்கள் இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்னுடைய பையனை நான் கூட்டிகிட்டு வந்ததில்லை. இதுதான் முதல் தடவை அவன் வரான். அதனால் பயங்கரமாக சந்தோஷமாகவே இருக்கிறான் அவனும். இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற மரங்களை எல்லாத்தையும் நடவு பண்ணி கிட்டத்தட்ட 40லேருந்து 45 வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மரத்தோடைய பேர் ஆச்சா மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் வேற எங்கேயும் பார்த்ததில்லை. இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாவில் தான் இந்த விதமான மரங்கள் அதிகம் இருக்கும். நான் ஒரு சில டைம் என்னுடைய வண்டியை எடுத்துக்கிட்டு இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு மண் ரோடு போகும். அதுக்குள்ளே என்னோட முடிஞ்ச வரைக்கும் உள்ளே போய் பார்த்துருக்கேன். ரொம்ப பெரிய ஃபாரஸ்ட் இது. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வித்தியாச வித்தியாசமான பூச்செடி இருந்தது. அதுலேருந்து ஒரு பூவை பறித்து என்னுடைய தங்கச்சி பொண்ணு தலையில் வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கா.
இன்றைக்கி இந்த ஃபாரஸ்ட்டுக்கு நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா ஆவாரம்பூ பறிக்கிறதுக்கு தாங்க நண்பர்களே வந்திருக்கோம். பொதுவாக இந்த போகி பண்டிகையை எங்கள் ஊர் கிராமத்தில் போகின்னு சொல்ல மாட்டோம், காப்பு கட்டு நாள்னு தான் சொல்லுவோம். பொங்கலுக்கு முத நாள், அதாவது தைத்திருநாளுக்கு முத நாள் வந்துட்டு இந்த காப்பு கட்டு நாள் அன்னைக்கு ஆவாரம்பூ நாங்கள் எங்கே இருந்தாலும் இந்த ஃபாரஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் சேகரிச்சுக்கிட்டு போவோம். இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நிறைய ஆவாரம்பூ செடி இருக்குது. கொஞ்சம் லேட்டாக வந்தோம்னா ஆவாரம்பூவே கிடைக்காது. ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து பறிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். இந்த மாதிரி ஆவாரம்பூ பறிக்க வரும்போது பூக்களை மட்டும் பறிச்சுக்கிட்டு போக மாட்டோம். அந்த கொழுந்து, அதாவது இலையோட சேர்த்து அப்படியே நாங்கள் அந்த தண்டோட நாங்கள் பறிச்சுக்கிட்டு போவோம். செடி நிறையா இருந்தாலும் இந்த வருஷம் பூக்கள் கம்மியாக தான் இருக்குது. அதனால் பூ இருக்கிற செடியாக பார்த்து தேடி தேடி போய் பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செடியில் ஆவாரம் பூ இருக்குது பாருங்க. இந்த பூ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும். இந்த பூக்களில் நிறைய மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் நிறைய பேர் வந்து இதை பறிச்சுக்கிட்டு போவாங்க நிறைய மருத்துவ பயன்பாட்டுக்காக. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து பார்த்தா வித்தியாச வித்தியாசமான நிறையா செடிகள் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செடியில் சின்ன சின்னதாக நிறையா பூக்கள் இருக்குது. இந்த பூக்களை நான் வேறு எங்கேயும் பார்த்ததில்லை. ஆனால் ரொம்பவே அழகாக இருக்குது. எங்களோட ஊர் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் தாலுக்காவில் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஃபாரஸ்ட்டுக்கு வந்து நமக்கு தேவையான ஆவாரம் பூக்களை எல்லாத்தையும் பறிச்சாச்சு. அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு ஒரு சாக்கும் எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பார்த்தோம்னா இங்கே ஒரு விதமான கள்ளிச்செடி இருக்குது. இந்த கள்ளிச்செடி சும்மா செடி மாதிரி தான் வளரும். இதிலிருந்து பூக்களோ காய்களோ நான் பார்த்தது இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஈச்சஞ்செடி இருக்குது. இந்த செடியில் நல்லா ஊசி ஊசியாக முள் இருக்கும். ஆனால் இது நல்லா பெரிய பனைமரம் மாதிரியே வளரும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செடியில் இப்போ சின்ன சின்னதாக பிஞ்சுகள் நிறையா இருக்குது. இது ரொம்ப சின்ன சைஸ் பிஞ்சாக தான் இருக்குது. இது கொஞ்சம் பெருசாச்சுன்னா அப்படியே நல்லா பச்சை கலரில் இருக்கும். இது நல்லா முதிர்ச்சி அடைஞ்சு பழுக்கும் போது பார்த்தோம்னா நல்லா கருப்பு கலரில் வரும். இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அங்கங்கே சின்ன சின்னதாக ஓடை போகும் நண்பர்களே. அந்த ஓடையை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி கற்குவியல்களை வச்சு ஒரு பாலம் மாதிரி செஞ்சுருப்பாங்க. நல்லா மழை பெய்கிற காலத்தில் இந்த ஓடையில் சின்ன சின்ன ஓடைகளில் தண்ணி வரும். அந்த தண்ணி தேங்கி போகிறதுக்காக இந்த மாதிரி பாலம் அமைச்சிருக்காங்க. நல்லா அதிகப்படியான மழை பெய்கிற டைமில் ரொம்ப கட்டுக்கடங்காத தண்ணி இதில் போகும். அப்படி போகிறப்ப பார்த்தோம்னா இந்த கல்லை எல்லாம் அடித்து போட்டு வச்சிருக்குது கீழே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரண்டை செடி இருக்குது. இந்த பெரண்டை செடி இந்த மரத்து மேலேயே படர்ந்து அப்படியே போயிட்டு இருக்குது. நாங்கள் எப்பயாவது சமையலுக்கு பெரண்டை துவையல் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டோம்னா இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுக்கு வந்து தான் இந்த பெரண்டையை பறிச்சுக்கிட்டு போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பெரண்டை செடியில் இப்போ காய் காய்ச்சி அந்த காயும் இப்போ நல்லா பழுத்துருச்சு. இந்த ஃபாரஸ்ட்டில் நிறையா இடத்துல பார்த்தோம்னா இந்த மாதிரி கள்ளிச்செடி இருக்கும். இந்த கள்ளிச்செடி இந்த தடவை நிறையாவே வளர்ந்து போயிருக்குது. இந்த கள்ளிச்செடியை சப்பாத்தி கள்ளின்னு சொல்லுவோம். இந்த கள்ளிச்செடியில் பார்த்தோம்னா நிறையா ஊசி ஊசியாக முள் நிறையா இருக்கும். ஆனால் இதிலிருந்து காய் காய்ச்சி இதிலிருந்து பழம் வரும். அந்த பழமும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சூரியகாந்தியோடைய மினியேச்சர் மாதிரியே குட்டி சைஸில் சூரியகாந்தி பூக்கள் மாதிரியே இங்கே ஒரு பூ இருக்குது. இந்த பூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் ரொம்பவே குட்டியாக இருக்கும்.
பொறிச்சு வாங்கிட்டு கொடு. நல்லா என்னது இது?
பூ.
காட்டு, என்னது?
பூ.
இந்த ஃபாரஸ்ட் ரொம்பவே அமைதியாக ஒதுக்குப்புறமாக இருக்கிறதுனால குடிமகன்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்ச இடமா போயிடுச்சு நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டில் கிடக்குது. அதாவது சரக்கு பாட்டில் தான் கிடக்குது நண்பர்களே.
சீட் பெல்ட் போடுங்க.
Wait wait wait.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, வாங்க.
எப்படி போகணும்?
நேராக போ, அது ரோட்லேயே.
வீட்டுக்கு போகிற வழியிலேயே வேப்பஞ்செடிகள் நிறையா இருக்குது. நம்ம காப்பு கட்டுறதுக்கு வேப்பஞ்செடியோடைய இலைகளும் நமக்கு தேவைப்படும். அதனால் அதோடைய தலைகளையும் நான் இறங்கி ஒடிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம காப்பு கட்டுறதுக்கு மொத்தமாக 3 விதமான பொருட்கள் தேவைப்படும். அதில் முதல் வந்து பார்த்தோம்னா ஆவாரம் பூ, அது நம்ம பறிச்சாச்சு. ரெண்டாவது இந்த வேப்ப இலை, அதையும் பறிச்சாச்சு. ஒடிச்சு எடுத்துக்கிட்டு வந்த வேப்ப இலையெல்லாம் இந்த சாக்குக்குள்ளே போட்டு எடுத்துக்கிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அடுத்த இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய முள் செடி மாதிரி இருக்குதுல்ல நண்பர்களே, இதுதான் நெருஞ்சி முள்ளுன்னு சொல்லுவோம். இந்த நெருஞ்சி முள்ளு செடியில் பார்த்தோம்னா சின்ன சின்னதாக நிறைய மஞ்சள் கலரில் பூக்கள் பூக்கும். இந்த பூக்களும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த செடியில் சின்ன சின்னதாக நிறைய முட்கள் இருக்கும். இந்த செடியும் ஒரு மூலிகை செடி தான் நண்பர்களே. இதுவும் நிறைய மருத்துவ பயன்பாட்டுக்காக பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி நம்ம காப்பு கட்டுறதுக்கு வேண்டியான கடைசி பொருள், அதாவது மூணாவது பொருளை சேகரிக்கிறதுக்காக எங்கள் சித்தப்பா தோட்டத்துக்கு வந்திருக்கோம். எங்கள் சித்தப்பா இப்போ தான் பக்கமாக வந்து கிழங்கு பிடுங்கினாங்க. இந்த கிழங்கு பிடுங்கின காட்டில் ஏகப்பட்ட செடிகள் இருக்குது. அந்த செடி கூட ஒன்றான ஒரு செடியை தான் நம்ம இன்றைக்கி பிடுங்கிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து பூலாம்பூ அப்படின்னு சொல்லுவோம். இந்த செடி ரொம்பவே சின்ன சைஸ் செடியாக தான் இருக்கும். ஆனால் செடி வேர் ரொம்ப ஆழமாக போகும். இதோடைய பூக்கள் பார்த்தோம்னா சின்ன சின்னதாக வெள்ளை கலரில் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த செடியை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. எங்கள் ஊரில் இதை வந்து பூலாம்பூ அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இந்த செடியை என்ன மாதிரி பேர் சொல்லி கூப்பிடுவீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம காப்பு கட்டுறதுக்கு தேவையான எல்லா பொருளையும் சேகரிச்சாச்சு. அதாவது 3 பொருள் தேவை. அந்த 3 பொருளையும் நம்ம சேகரிச்சாச்சு. சேகரித்து வச்ச பொருளை எல்லாம் ஒரு சாக்கில் போட்டு எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஃபாரஸ்ட்டுக்கும் காட்டுக்கும் அலைஞ்சு எல்லா பொருளையும் சேகரித்து ஒரு வழியாக வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்ததை எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற மாட்டு ஷெட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டோம். இப்போ காலையில் மணி ஒரு 10, 10:30 இருக்கும். நாங்கள் எப்பவும் காப்பு கட்டுறது சாயந்தரத்துக்கு மேலே தான் ஆரம்பிப்போம். அதனால் இது ரூம் ஷெட்டுக்குள்ளேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டோம். சாயந்தரம் 3 மணிக்கு மேலே குளிச்சுட்டு நாங்கள் காப்பு கட்டுற வேலையை ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் தாத்தாவும் எங்கள் பாட்டியும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த காப்பு கட்டுறது கொஞ்ச நேரத்தில் கட்டிடலாம் நண்பர்களே. நம்ம சேகரித்து எடுத்துக்கிட்டு வந்திருந்த இந்த 3 பொருளையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு கட்டு மாதிரி, அதாவது கீரை கட்டு சைஸுக்கு நாங்கள் கட்டிக்குவோம். அதுக்கப்புறம் இதை எடுத்து கொண்டு போய் நம்ம மாட்டு ஷெட்டு, நம்ம வீடு, நம்ம தோட்டம், இது எல்லா இடத்துலையும் கொண்டு போய் நாங்கள் வைப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இங்கே கட்டி வச்சிருக்கிறத எல்லாத்தையும் கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கட்டையும் கொண்டு போய் நம்ம மாட்டு ஷெட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு வைப்போம். பொதுவாக நகரப்புறங்களில் போகி பண்டிகை அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை எல்லாத்தையும் கொண்டு போய் வீதியில் போட்டு எரிப்பாங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரிலாம் எங்களுடைய கிராமத்தில் பண்ணுறதில்ல. எங்களோட கிராமத்துன்னு இல்லை, நான் பார்த்த வரைக்கும் கிராமப்புறங்களில் இந்த மாதிரி கொண்டு போய் எரிக்கிறத நான் எங்கேயும் பார்த்தது இல்லை. பெரும்பாலும் சிட்டி சைடில் தான் அந்த மாதிரி கொண்டு போய் எரிக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள், நீங்கள் யாராவது கிராமப்புறங்கள்லையோ நகரப்புறங்கள்லையோ இருந்தீங்கன்னா இந்த மாதிரி போகி பண்டிகை அன்னைக்கு நாங்கள் இந்த மாதிரி காப்பு கட்டுற மாதிரி நீங்கள் யாராவது பண்ணுவீங்களாங்கிறத பற்றி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி காப்பு கட்டை கொண்டு போய் இந்த மாதிரி மாட்டுக்கொட்டாய் ஒவ்வொரு மூலையிலையும் நாங்கள் கொண்டு போய் சொருவி விடுவோம். அது போக இங்கே பார்த்தீங்கன்னா குப்பைக்குழி இருக்குதுல்ல, மாட்டு சாணம் கொட்டுற இடம், அங்கேயும் கொண்டு போய் ஒரு கட்டு வைப்போம். அது போக நம்ம குடியிருக்கிற வீட்டோடைய மூலையிலையும் கொண்டு போய் இந்த காப்பு கட்டை நாங்கள் வச்சுட்டு வருவோம். மாட்டுக்கொட்டாய் இருக்கிற இடமும் அப்புறம் வீடு இருக்கிற இடமும் இதுக்கு எல்லாத்துக்கும் காப்பு கட்டி வச்சதுக்கு அப்புறம் நம்ம கொண்டு போய் என்ன பண்ணுவோம்னா நம்ம காட்டோடைய 4 மூலையிலையும் கொண்டு போய் இது வைப்போம். காட்டோட 4 மூலைக்கும் வச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்மளுடைய மோட்டார் செட்டு, அதாவது பம்பு செட்டு இருக்குதுல்ல நண்பர்களே, அந்த மோட்டார் பொட்டி மேலேயும் இந்த மாதிரி கொண்டு போய் நம்ம காப்பு கட்டி வைப்போம். இப்படி தான் நண்பர்களே எங்களுடைய போகி பண்டிகை நாள் நிறைவடைஞ்சது. போகி பண்டிகை எங்களை பொறுத்த வரைக்கும் காப்பு கட்டுற நாள் தான். அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.